எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இறுதி சுற்று நிகழ்ச்சிகளை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா வரது காலை நிகழ்சத்தை அலங்களை வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மிக துண்டிப்புடன் வளம்

மகான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட வளர்க்குது இந்த கழுவி பட்டு மண்ணிலே வாழையும் திடுதிடுக்கின்றது சளி சலுக்கிற ஒற்றை சிந்தோமா திடுதிடுக்கின்ற ஒன்பது தங்கமாயிட வரும் திரும்ப வாழ்வோம் சீட்டு அடியுங்க அச்சமயத்திலே ஆடு வளத்திலே கம்பீரமான ஒற்றத்தோடு வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்ட ஹரிட்டா வெட்டி சுமதி சகமித்ரா அவர்களது காலை இங்க தொட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது

கவரிப்பட்டி மண்ணுதா எங்க ஊரு அந்த மசுபொன் ஊ முத்ராமலைங்க தேவர் அருள்ஆல் ஆடுதுபார் திருத்தீர் ஆக கண்டு அசந்து الوقிதியார் வக்கட்டு ஊரு நின்றிருக்கும் மக்கள் மத்தியில் திரமிரு கொண்ட காளையா திரமிரு கொண்ட வீரளள என புறத்து நின்று பார்ப்போ யார் என்ற பொருதேங்க பார்ப்போம் நேரங்கள் நெருங்கி ஓட்டல பாரங்கள் வரந்து விட்டானே இந்த கடமையான கோட்டிலே கோளரவி யார் போவதுயா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாட்டரசன் கோட்டை செல்வமணி எஸ்பி தேவர் வாண்டையா மாட்டை விட்டுருக்க நடு முடிந்த சுற்று பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது இந்த வடமஞ்சி ரெண்டு நிகழ்ச்சியில் அனைத்து சுற்றுக்கும் வெள்ளி நாளையம் வழங்கி சிறப்பித்த சமத்துவரம் கா அஜித்குமார் எஸ்பியை மதிய அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து சுற்றுக்கும் புத்தவலக்கு வழங்கிய காளையார் கோவில் மாநகர் ஐஓபி பாலா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து சுற்றுக்கும் அண்டா வழங்கிய வீரத்தமிழர் வடமாடு பிரிவினுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கே டி ஆர் பாத்திரக்கடை பர்ணீச்சர் கடை உரிமையாளர் அண்ணன் கேடிஆர் தங்கராஜ் ஆர் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அனைத்து சுற்றுக்கும் சேர் வழங்கிய எட்டியக்குடி சாத்தப்பா கோணர் சார்பாக சேர் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் தாம்பலம் வழங்கிய ஸ்ரீ கண்ணாத்தாள் செட்டிநாடு ஸ்னாக்ஸ் கே கே முத்து ஸ்டாலின் எம் ரமாபிரபா சார்பாக தாம்பலம் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் கோப்பையை வழங்கிய ராஜாராம் பாண்டித்தேவர் மாநில உரிமையாளர் சார்பாக கோப்பை வழங்கி சிறப்பித்துள்ளார்கள் சாப்பாடு உபயோகம் செய்த ஆகாஷ் குடும்பத்தார்கள் ரவி குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் மாலை வேஷ்டி உபயம் பூக்கடை சக்தி சரவண நாட்டரசோட்டை அவர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் ஏற்பாடு